உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
Okay.
இந்த மீன் அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு திருஷ்டி, கண் திருஷ்டி போக்கும்.
ம்.
அப்போ இவங்களுக்கு நிறைய பகைவர்கள் இருப்பாங்க. அப்போ அந்த கண் திருஷ்டி போகணும். அந்த திருஷ்டினாலே இவங்க வந்து உடல் சுகவீனமாயிரும்.
ம். ஓ!
அப்போ அந்த திருஷ்டியை போக்கணுன்னாலே இவங்க வீட்டில் வந்து மீன் வளர்க்கலாம்.
ம்.
இப்போ தான் அவங்களுக்கு இது யார் நல்லது, இது யார் கெட்டவங்க, இது எதெல்லாம் நம்மளுக்கு நல்லது, எதெல்லாம் கெட்டது அப்படின்னு அந்த ஒரு பகுத்தறிவை ஆராயக்கூடிய அமைப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ஓகே. Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தை சேர்ந்த திருப்பூர் சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க 11 மாதத்திற்கும் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் இலவசமா ஜோதிட வகுப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட நேம் சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம்.
Fine Time Chakra channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிங்கிற பேரில் நாங்கள் 11 மாதம் தொடர்ந்து மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜோதிட இலவச வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay ma'am.
மற்றும் நிறையா அதாவது பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம், கைரேகை இந்த மாதிரி நிறையா நம்ம மக்களை மீட் பண்ணி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் மேம். உங்களோட நேம் சொல்லிடுங்க.
Fine Time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
Okay ma'am.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். திருப்பூர் சகோதரிகள் தொடர்ந்து நிறைய வகுப்புகள், நிறைய ஜோதிட வகுப்புகள், ஜோதிட கருத்தரங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். Fine Time Chakra channel நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே மேம், நன்றி மேம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2026 25 முடிய போகுது, 26 எப்படி இருக்க போகுது, ஒரு ஒருத்தருக்கும் நிறைய அடியெல்லாம் வாங்கி அடுத்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கும் அடுத்த வருடம் 2026 அப்படின்றத அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோதிடராக எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் முதல் முறையா ரெண்டு ஜோதிடர்கள் சொல்ல போறீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க போகுதுன்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு ஒரு ராசியா போயிடலாம் மேம். மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையும் இந்த 2026, எதெல்லாம் அவங்க கவனமா இருக்கணும், எதெல்லாம் அவங்களுக்கு வந்து கை கூடுற மாதிரி அமையும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன்.
மீனராசி அன்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நல்லா மீன் போன்ற கண்களை உடையவங்களாக இருப்பாங்க.
ம்.
ஒரு குரு போல ஆலோசனையை கொடுக்கக்கூடியவங்க.
ம்.
ஏன்னா ராசியாதிபதி இங்கே குரு பகவான் தான்.
ஓகே.
அப்படிங்கும்போது தான் ராசியிலேயே இங்கே ஆட்சி. அதே போல் சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்கக்கூடிய.
ம். ம்.
அப்போ கண்டிப்பாக இவங்க வந்து குழந்தைகள் வழியிலையோ அன்பாக பேசி அவங்கள திருத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ஓகே.
அதாவது ஒரு ஆலோசனையும் அங்கே இருக்கும், ஒரு அன்பும் இருக்கும்.
ம். ம். ம்.
அதே போல் அந்த ஒரு ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும்.
ஓகே.
பட பட படன்னு பேச மாட்டாங்க, பாயிண்ட் பாயிண்டாக பேசுவாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக குருவும் அங்கே செயல்படும், சுக்கிரனும் செயல்படும்.
ம்.
இங்கே புதன் அங்கே நீச்சமாயிருவார். அப்போ இவங்களுக்கு ஒரே பரிகாரம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் வாங்கி கொடுத்தாலே போதும், அவங்க இந்த புதன் நீச்சத்தன்மையை மாறிடும்.
ம். ம். ம்.
இவங்களுக்குரிய வழிபாடு அப்படின்னா இது ஒன்று தான். அதே போல் மீனாட்சி அம்மனும் கும்பிடலாம்.
ம்.
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் இந்த கோயில் இருக்கிற குளத்துல இருக்கிற மீனுக்கு பொறி வாங்கி போடுறது, மீனுக்கு உணவு கொடுக்கும்போது இவங்க வாழ்க்கையில் மீன் மாதிரி நல்லா வளர்ச்சியாக இருப்பாங்க.
ஓகே. ம். ம். ம்.
இந்த மீன் அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு திருஷ்டி, கண் திருஷ்டியை போக்கும்.
ஓகே. ம்.
அப்போ இவங்களுக்கு நிறைய பகைவர்கள் இருப்பாங்க. அப்போ அந்த கண் திருஷ்டி போகணும். அந்த திருஷ்டினாலே இவங்க வந்து உடல் சுகவீனம் ஆயிரும்.
ம். ஓ!
அப்போ அந்த திருஷ்டியை போக்கணும்னாலே இவங்க வீட்டில் வந்து மீன் வளர்க்கலாம்.
ம்.
அந்த மீன் மாதிரி இந்த மீன் நீந்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மீன் வளர்க்கும் போது இவங்களுக்கு அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒன்று போகும்.
ஓகே.
அதே போல் கோயில் குளத்துல இருக்கிற மீனுக்கு உணவு வாங்கி கொடுக்கணும், பொறி வாங்கி கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்களுக்கு இப்போ ஜென்ம சனி காலம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
இந்த உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல சாப்பாடு சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், நேரம் தவறி சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
இரவு கண் விழிக்காம இரவு தூக்கம் அப்படிங்கிறது, ஓய்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இவங்களுக்கு வேணும்.
ஓகே.
அதே போல் 5ல் குரு இங்கே உச்சம், ராசியாதிபதி 5ல் குரு உச்சம். குழந்தைக்காக ஒரு தியாகம் பண்ணுவாங்க.
ம்.
குழந்தைக்காக நான் வேலைக்கு போகலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
ம்.
குழந்தைக்காக நான் இதை நான் செய்யலை, என்னோடதெல்லாம் விட்டுறேன்.
ம். ம்.
இப்போ ப்ரெக்னென்சி லேடிலாம் இருக்கிறாங்க அப்படின்னா ப்ரெக்னென்சின்னு குழந்தைக்காக சாப்பிடாம இருப்பாங்க.
ஆமா.
அதே போல் குழந்தை பிறந்த தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்காக நான் வேலைக்கு போகலை,
ம். ம்.
அடுத்து பார்த்துக்கலாம், குழந்தை வளர்ந்த பிறகு நான் வேலைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு ஒரு தியாகம் செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த வருடம் அமையும்.
ம். ஓகே.
கண்டிப்பாக குழந்தைக்காக இவங்க வந்து நிறைய விஷயங்களை இவங்க தியாகம் பண்ணுவாங்க. குழந்தைக்காகவே இந்த வருடமே அவங்க அர்ப்பணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரிய நிகழ்ச்சியும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது.
அப்படின்றது. Okay ma'am. நீங்க சொல்லுங்க.
இப்போ மீன ராசி அப்படிங்கிறப்ப இது காலபுருஷ தத்துவத்தில் 12வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்.
ம்.
இப்போ தான் இங்கே ஜென்மச்சனியாக பகவான் வந்து அமர்ந்திருக்கார்.
ஓகே.
எல்லாத்துக்கும் எனக்கு ஏழரை சனி 2 வருஷம் கடந்துட்டேன், இப்போ வேறு ஜென்மச்சனிங்கிறாங்க, அடுத்த 2.5 வருஷம் இன்னும் ஏழரை சனி பாதச்சனி அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மன டிப்ரெஷனில் இருப்பாங்க.
ஆ. ம்.
ஆனால் இந்த ஏழரை சனியில் ஜென்மச்சனி அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம எந்த ராசியோ அது மேலே சனி பகவான் வந்து அமர்றப்ப தான் ஜென்மச்சனி அப்படிங்கிறப்ப இப்போ மீன ராசியில் சனி பகவான் வந்துட்டார் இல்லையா?
ம். ம். ஓகே.
இப்போதான் அவங்களுக்கு இது யார் நல்லது, இது யார் கெட்டவங்க, இது எதெல்லாம் நம்மளுக்கு நல்லது, எதெல்லாம் கெட்டது அப்படின்னு அந்த ஒரு பகுத்தறிவை ஆராயக்கூடிய அமைப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
இப்போ இந்த ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல்கள்லாம் கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல.
ம்.
6ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறப்ப அந்த சட்ட சிக்கல்லாம் மிக கடுமையாக 6 மாதம் இவங்கெல்லாம் மிக போராடணும் தான்.
ம். ம்.
ஆனால் இந்த குரு பார்வை தான் வீட்டவே குரு போய் உச்சமாகி பார்க்குறப்ப அந்த எதுக்கு வழக்கு போட்டோம்னே ஒன்றுமில்லாமல் போயிடும்.
ஓகே.
வழக்கில் வெற்றிங்கிறது வேற, இது ஏன் இந்த இதுக்கெல்லாம் போய் ஒரு நம்ம இப்போ இது போட்டோமா அப்படின்னா அந்த எதிர்நபர்கள் வந்து அந்த வாபஸ் வாங்கக்கூடிய அமைப்பு, ஏன் இதெல்லாம் போய் செய்யணும் அப்படிங்கிறது இதெல்லாமே கொடுக்கும்.
ஆமா.
எப்போ? ஜூனுக்கு பிறகு.
ஓ!
அப்போ அதுவரையும் சில பிரச்சனைகளை இவங்க அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால மெயினாக இவங்க மீனராசி சனி பகவானுங்கிறப்ப மெயினாக இவங்க காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு பழகணும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறப்ப தன்னோட உடம்பு உழைப்பை இவங்க நிறைய போடணும்.
ம். ம்.
ஜென்மச்சனியில் அப்படிங்கிறப்ப இந்த காலகட்டம் நான் சொகுசா, ஏன்னா அங்கே வந்து சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம் இந்த மீனம். ஆனால் இந்த 6 மாத காலம் பெரிய சட்ட சிக்கல், எங்கடா போய் ஒளியிறது, இல்லை எதை எது மூலயமா போனால் நம்ம அதில் நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னா கொஞ்சம் தேடுவாங்க.
ஓகே. ம்.
ஆனால் இதெல்லாமே அந்த ஒரு ஆஃப்டர் ஜூன் ஆஃப்டருக்கு பிறகு கொஞ்சம் அப்பாடா அப்படிங்கிற அளவுக்கு வரும். ஏன்னா இங்கே வந்து குருவை தான் வீட்டவே பார்க்குறாரு.
ஓகே. ம். ம்.
அதனால் அல்லது இவங்களோட இப்போ இவங்க மீனராசி அப்படின்னா இவங்க குழந்தைங்க வளர்ந்து இப்போ ஒரு 60 வயசு மீனராசிக்காரங்கன்னா ஒரு 40 வயசு ஒரு 30 வயசுனாலும் பசங்க இருப்பாங்க இல்லையா?
ம். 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 ஆமா.
இப்போ நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதெல்லாம் நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு இப்போதைக்கு உங்கள் வயசுக்கு ஒரு ஓய்வு தேவை, இப்படியெல்லாம் அவங்க ஒரு குழந்தைங்க ஒரு மன ஆதரவோட இவங்க பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ம். ம்.
மெயினாக பூர்வீகம் சப்போர்ட்டு, குலதெய்வ சப்போர்ட்டு அப்படிங்கிறது இங்கே கட்டாயம் உண்டு அப்படிங்கிறது தான்.
ஓ! ம். ம். ம்.
ஏன்னா இங்கே குரு தன்னோட ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இங்கே 5 9, அதாவது ராசிக்கே 5ல் போய் உட்காந்து 9ஆம் இடத்த பார்க்குறாரு. பாக்கியமும் பூர்வீகமும் சேர்ந்து கொடுக்குது.
பாக்கியத்தை கொடு.
அப்போ இவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம், ஜென்மச்சின்ன திருமணம் பண்ணலாமாங்கன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக திருமணம் பண்ணுவாங்க.
ஆமா.
ஆனால் குழந்தை பிறப்பும் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஓ!
இந்த காலகட்டம் குரு பார்வையில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம், குழந்தைங்கிறது 5ஆம் இடம், பாக்கியங்கிறது 9ஆம் இடம்.
ம். ம். ம்.
அப்போ இந்த குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் மனம் தளர வேண்டாம், உங்களுக்கு அடுத்து நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்தாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் அது வந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க அப்படிங்கிறது தான்.
ம். அப்படின்றது. Okay ma'am. So என்ன மாதிரியான தெய்வங்களை இவங்க வழிபடணும்? என்ன மாதிரியான பரிகாரங்கள், புண்ணியங்கள் செஞ்சா இவங்களுக்கு நல்லதா அமையும் அப்படின்னா என்னென்னலாம் செய்யணும்?
இவங்க பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு மெயினாக, அதாவது இப்போ ஒரு தந்தை ஒரு பாக்கியத்தை செஞ்சுருப்பாங்க அப்படின்னா அந்த பாக்கியம் இவங்களுக்கு இப்போ கிடைக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இவங்க தந்தைகள் செய்யக்கூடிய, அதாவது ஒரு கோயில் ஒரு இருக்குன்னா இவங்க தந்தையார் இவங்க முன்னோர்களாம் அந்த கோயிலுக்கு நிறைய நிதி உதவிகளோ இல்லை அந்த கோயிலுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ஓகே.
அப்போ இவங்க நம்மளுக்கே, ஏன்னா இவங்க கடந்த 2.5 வருஷமாக விரயச்சனியில் நிறைய பணம் இழப்பு ஆகிருக்கும், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப இந்த நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது, நம்ம போய் எங்கே போய் நம்ம அப்பா செஞ்சதெல்லாம் திருப்பி போய் நம்ம கோயிலுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணங்களை மட்டும் வேண்டாம்.
ம்.
அப்பா உங்களை அவங்க இருந்ததை செஞ்சாங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதில் 10% நீங்கள் இப்போ செய்யுங்க, பின்னுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பல மடங்கு அந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறதான்.
ம். ஓகே. ம்.
இந்த காலகட்டம் இவங்க குழந்தைகள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இங்கே லக்னாதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு போய் நீர் ராசியில கடகத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிறார்.
ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறப்ப இந்த காலகட்டம் ஜென்மச்சனி அப்படிங்கிறப்ப இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில கொஞ்சம் வீட்டை விட்டு தள்ளி இருக்கலாம், நான் படிப்புக்காண்டி நான் போகிறேன் அப்படின்னு இந்த காலகட்டம் இவங்க போவாங்க, குழந்தைகள் போவாங்க.
ம். ம். ஓகே.
அதெல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்.
மெயினாக இவங்க முன்னோர்கள் சேர்ந்த தர்ம புண்ணியங்களை இவங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டம் செய்கிறப்பயே அவங்க புண்ணியம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது தான்.
அப்படின்றதுதான். Okay ma'am. So மாணவர்கள் எப்படி இருக்கும்? அவங்க வந்து அவங்களோட படிப்பு எந்த மாதிரி அமையும் அப்படின்ட்டு.
மீனராசி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அவங்களுக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே போல் தன்னுடைய ராசிநாதனே பார்க்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு மன தெளிவோட படிப்பாங்க அப்படிங்கிறது தான்.
ம்.
இந்த வருடம் 5ல் குரு உச்சம் அப்படிங்கும்போது 12ல் ராகு அப்படிங்கிற உயர்கல்விக்காக கண்டிப்பாக வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
அதே போல் தனக்கு விருப்பப்பட்ட பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கண்டிப்பாக அமையும்.
ம். ஆமே.
அதே போல் குரு அப்படிங்கும்போது அங்கே குரு ஆசிரியர், அந்த ஆசிரியரோட ஆலோசனைப்படி இவங்க வந்து விருப்ப பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். Okay ma'am. So 12 ராசிகள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த 2026 யாருக்கெல்லாம் எப்படி அமையும், எதெல்லாம் அவங்க கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை அவங்க இருக்க பற்றிக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மிகவும் தெளிவாகவும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இயல்பாகவும் நீங்க சொன்னீங்க. மிக்க நன்றி மேம் நிகழ்ச்சியில வந்ததுக்கு.
நன்றி.